உள்ளூராட்சி தேர்தல் தமிழ் கட்சிக்கான ஆதரவு பிரகாசமாக இருக்கிறது, ஒளிமயமாக இருக்கிறது. திருகோணமலை மாநகர சபை, பட்டணம் சூழல் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை ஆகியவற்றில் ஆட்சி அமைப்போம். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததன் பின்பு அன்பொழிபுரம் தேவாலயத்துக்கு வர வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றுதான் கிடைத்தது. எனவே அதற்காக இங்கே வந்திருந்தேன். வழிபாடுகளிலே கலந்து கொண்டோம். எங்களுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களும் வந்திருந்தார்கள். அனைவரும் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டார்கள். உள்ளூராட்சி தேர்தல் தமிழ் கட்சிக்கான ஆதரவு பிரகாசமாக இருக்கிறது, ஒளிமயமாக இருக்கிறது. ஒரு வெல்வதில் ஒரு சிக்கலும் இல்லை என்று தான் நான் நம்புகிறேன். திருகோணமலை மாநகர சபை, பட்டணம் சூழல் பிரதேச சபை, வெருகல் பிரதேச சபை ஆகியவற்றில் ஆட்சி அமைப்போம். அதே போல் மூதூர் குச்சவெளியிலே ஆட்சி அமைப்பில் செல்வாக்கு செலுத்துவோம். மொரவ, தம்பலாமம், சேருவில, கிணியா போன்ற சபைகளில் தமிழ் வேட்பாளர், தமிழ் வாக்காளர் உள்ள வட்டாரங்களிலே வெற்றி பெறுவோம்.